அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த 3 மாவட்டங்கள்லையும் கடுமையான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் கடலோர பகுதிகளில் அதி கனமழை நேற்று ரொம்ப அதிகமாக பெஞ்சுது. திருச்செந்தூர், காயல்பட்டினம், அப்படியே பெரியதாழை, மணப்பாடு, சாத்தான்குளம், உடன்குடி இந்த பகுதிகளில் மிக கனமழை, கிட்டத்தட்ட ஒரு 10 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. ஸோ இந்த மழை வந்து நமக்கு வந்து இது வந்து வடகிழக்கு பருவமழை காலத்தில் தான் இந்த மழை பெய்யுது. ஸோ இந்த மழையை வந்து நாம் வந்து மகிழ்ச்சியாக வரவேற்கிறோம். அதே நேரத்தில் 2 நாளைக்கு முன்னாடி தான் அந்த பகுதிகளில் ஒரு 10 சென்டிமீட்டர் மழை பெஞ்சுது. ஸோ நேற்று திரும்பியும் 10 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 20 சென்டிமீட்டர் பகுதி பகுதியாக பார்ஷியலாக பெஞ்சதுனால, அதாவது ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஒரு 10 சென்டிமீட்டர், இப்போ ஒரு 10 சென்டிமீட்டர் பெஞ்சதுனால அதோட தாக்கம் வந்து பெருசாக இல்லை. ஒவ்வொரு குளங்கள்லையும் நீர்நிலைகள்லையும் தண்ணி வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்குது. இது நமக்கு எதை நினைவுபடுத்துது அப்படின்னா, 2023வது வருஷம் சேம் இதே பருவமழை காலங்களில் நவம்பர் டிசம்பர், அது வந்து டிசம்பர், இது நவம்பர், இதே பருவமழை காலங்களில் நம்ம ஊரில் கடுமையான மழை பெஞ்சுது. ஸோ இப்போயும் அந்த மழையை தான் நாம் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அன்றைக்கி ஒரே நாளில் 20 சென்டிமீட்டர் மழை பெஞ்சுது. இன்றைக்கி வந்து பகுதி பகுதியாக அது வந்து 10 பத்தாக ஒரு நாள் 2 நாள் கேப்பில் 10 பத்தாக பெஞ்சதுனால நமக்கு அதோட தாக்கம் வந்து பெருசாக தெரியல. இன்னொரு குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி வானிலை ஆய்வு மையம் ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த 4 மாவட்டங்களுக்கும் ஆரஞ்சு அலர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய மழை வெள்ள பாதிப்பு இருக்கும் அப்படின்னு ஒரு ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. சேம் இதே மழை 2023 பெய்யும் போதும் அவங்க வந்து ரெட் அலர்ட் கொடுக்கல, அப்பையும் ஆரஞ்சு அலர்ட் தான் கொடுத்துருந்தாங்க. ரெட் அலர்ட்னா இன்னும் கொஞ்சம் நாம் ரொம்ப கவனமாகவே இருந்திருப்போம். ஆரஞ்சு அலர்ட் அப்படிங்கிறத மக்கள் அதை கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கல. அந்த ஆரஞ்சு அலர்ட்லேயே கடுமையான வெள்ள பாதிப்பு இருந்தது. சேம் அதே ஆரஞ்சு அலர்ட்டை தான் இப்பையும் கொடுத்துருக்காங்க. நம்ம ஊரில் வெளியில் இருக்கிற கிளைமேட்டை நம்ம பார்க்கும்போது அடுத்த 2 நாளைக்கு கடுமையான மழை, வானிலை ஆய்வு மையம் சொல்கிற மாதிரியே அதிதீவிர கனமழை இருக்கும் அப்படின்னு நாம் வந்து எதிர்பார்க்குறோம். இதில் நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் இன்றைக்கி வந்து ஒரு பத்திரிகை செய்தியை இன்றைக்கி 23/11/2025 இன்றைக்கி ஒரு கொடுத்துருக்காங்க. அது என்ன, அதோட சாராம்சத்தை நான் சுருக்கமாக நான் உங்ககிட்ட சொல்கிறேன். தெற்கு இலங்கைக்கு அருகில் உள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவும் மேலடுக்கு காற்று சுழற்சி காரணமாக இன்று தமிழ்நாடு முழுவதும் பரவலாக மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய 4 மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யக்கூடும் அப்படின்னு இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, ராமநாதபுரம், விருதுநகர் மற்றும் அதை ஒட்டிய மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கிறதா தமிழ்நாடு அரசோட பத்திரிகை செய்தி குறிப்பு. அதை நான் இப்போது இன்னொரு ஃபோனில் பார்த்துட்டு இருக்கேன். அதை நான் உங்ககிட்ட படித்து காட்டிகிட்டு இருக்கிறேன். சரிங்களா? இந்த மிக கனமழை எச்சரிக்கை இருக்கிறதுனால நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்தோட சீஃப் செக்ரட்டரி இருப்பாங்கல்ல, தலைமை செயலாளர் திரு முருகானந்தம் இருக்காங்கல்ல, அவங்களும் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்காங்கல்ல, அவங்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு, அதாவது இந்த பர்டிகுலராக திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த 4 மாவட்ட ஆட்சித்தலைவர்களையும் நீங்கள் வந்து மிக கனமழை எச்சரிக்கையோட மாவட்ட நிர்வாகத்தோட பணிகளை துரிதப்படுத்துங்க, அதுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சர்க்குலர் அனுப்பியிருக்கிறதா தமிழ்நாடு அரசாங்கத்தோட பத்திரிகை செய்திக்குறிப்பு சொல்லுது. அதே நேரத்தில் தமிழ்நாடு அரசு சார்பாக அவங்க பேரிடர் மீட்பு குழு அவங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னா, 2 பேரிடர் மீட்பு அணியை வந்து திருநெல்வேலிக்கு ஒரு அணியையும் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு ஒரு அணியையும் நாங்கள் அனுப்பி வச்சுருக்கிறோம். அவங்க வந்து மக்கள் எங்கேயாவது ஒரு பேரிடரில் சிக்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து பாதுகாக்கிறதுக்காக ஒரு துரித நிலையில் செயல்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது பேரிடர் மீட்பு குழு அப்படின்னா SDRF, NDRF அப்படின்னு சொல்லுவாங்க. SDRFனா மாநில பேரிடர் மீட்பு குழு, State disaster rescue force. NDRFனா national disaster rescue force அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க அதுக்கு தனியாக பயிற்சிலாம் பெற்றிருப்பாங்க. இன்றைக்கி தாமிரபரணியில் ஒரு அளவுக்கு அதிகமான வெள்ளம் வந்துடுது, அதில் தெரியாமல் ஏதோ ஒரு நபர், இப்போ தான் செல்ஃபி போகத்தில் எல்லோரும் இருக்கோமே, டக்குன்னு அங்கே போய் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன்னு ஃபோனையும் உள்ளே போட்டு ஐயையோ ஃபோனு போகுதுன்னு அவரும் உள்ளே விழுந்துட்டாருன்னு வைங்களேன், அவர் வந்து தண்ணி அடித்து கொண்டு போயிட்டே இருக்கும். ஸோ அதில் வந்து வேறு யாரும் நாம் வந்து எனக்கு நீச்சல் தெரியும் உனக்கு நீச்சல் தெரியும் அப்படின்னு யாரும் நாம் போய் காப்பாற்ற முடியாது. அந்த SDRF NDRF தான் அவங்கள போய் ரெஸ்கியூ பண்ணணும். ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு பணிகளை அவங்க வந்து செய்வாங்க. இந்த மாதிரி ஒரு கடுமையான சூழ்நிலையை வந்து நாம் அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. எதிர்பாராமல் நடக்கிறது வேறு, நாமளாக போய் இந்த மாதிரி கஷ்டங்களை தேடி அவங்கள வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஸோ இப்படி ஒரு பத்திரிகை செய்தி கனமழைக்கான அறிவிப்பை நம்ம மாநில அரசாங்கம் மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு சொல்லியிருக்காங்க. மாநில அரசாங்கத்துக்கு நம்ம இந்திய தேசிய வானிலை ஆய்வு மையம் அதோட ஆஃபீஸ் வந்து சென்னையில் இருக்கும், அவங்க சொல்லியிருக்காங்க. எது எப்படியோ இன்றைக்கி அடுத்த ஒரு 3 நாளைக்கு திருநெல்வேலியில் கடுமையான மழை இருக்க போகுது, தூத்துக்குடியில் அதை விட கடுமையான மழை இருக்க போகுது அப்படிங்கிறத நாம் எதிர்பார்க்குறோம். நாம் நம்ம வீட்டில் ரவை, கோதுமை, சம்பா ரவை, கோதுமை ரவை, சேமியா, ராகி சேமியா இது எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்காக ஒரே நாளில் எல்லோரும் கடையில் போய் வாங்கி ஒட்டுமொத்தமாக அதை வந்து நம்ம காலி பண்ணிட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நாம் வந்து கிராமத்து பகுதியை நம்ம உள்ளடக்கிய அதிகமான கிராமங்களை உள்ளடக்கிய மாவட்டம் நம்ம மாவட்டம். இந்த மாவட்டத்தை பொறுத்தளவில் எவ்வளோ பெரிய பேரிடர் வந்தாலும் அதை வந்து நம்ம அழகாக கையாண்டுருவோம். இதில் ரொம்ப கஷ்டப்படுறது என்னென்னா கால்நடைகள், அதுதான் ரொம்ப கஷ்டப்படும். உதாரணமாக மாடு வளர்க்குறவங்க அதை மேய்ச்சலுக்கு கொண்டு போக முடியாது. செம்மறி ஆடு, ஆடு, வெள்ளாடு வளர்க்குறவங்களாம் அதை மேய்ச்சலுக்கு கொண்டு போக முடியாது. ஸோ அதுதான் வந்து தீவனத்துக்கு ரொம்ப கஷ்டப்படும். நமக்கு பிரச்சனை இல்லை, ஒரு பார்லேஜி பிஸ்கட்டோ ஒரு பிரிட்டானியா பிஸ்கட்டோ இல்லை பக்கத்தில் பேக்கரியில் கிடக்கிற ஒரு பண்ணையோ வாங்கி சாப்பிட்டுட்டு நாம் வந்து அழகாக இந்த மழையை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணியே கொண்டு போயிடுவோம். ஸோ அது அந்த உயிரினங்கள் தான் ரொம்ப போகும். வீட்டில் தொழுவம் வச்சுருக்கிறவங்க அவங்க மாட்டை வந்து பத்திரமா நனையாமல் பாதுகாத்துக்குவாங்க. வீட்டில் தொழுவம் இல்லாதவங்க அந்த மாட்டை வந்து அவங்க பாதுகாக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அந்த மாடு எல்லாமே மழையில் நனைஞ்சிக்கிட்டு இருக்கும். உங்களோட ஆடு மாடுகளை பக்கத்தில் இருக்க மின் கம்பங்களில் கட்டாதீங்க. நம்ம எல்லோரும் இப்போ வந்து கிராமங்களில் எல்லார் வீட்டில் வாசல்லையும் வந்து ரோடுகள்லாம் போட்டிருக்காங்க. சிமெண்ட் ரோடு, ஃபேவர் பிளாக் ரோடெலாம் போட்டிருக்காங்க. ஸோ மாடு வந்து சகதியில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து உங்கள் மாட்டை கொண்டு அந்த ஃபேவர் பிளாக்கில் கட்டுறேன், அதில் வந்து ஒரு போஸ்ட் இருக்குது, ஒரு மின் கம்பம் இருக்குது, அதில் கொண்டு கட்டுறேன்னு அதில் கட்டாதீங்க. உங்கள் மாடு நனைஞ்சிக்கிட்டே சகதியில் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த மின் கம்பத்தில் நீங்கள் கொண்டு கட்டி அதோட உயிருக்கு வந்து ஒரு ஆபத்தை நீங்கள் வந்து விளைவிச்சிடாதீங்க. ஸோ அடுத்தடுத்து ஒரு நல்ல காணொலியோடு நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். மழை சம்மந்தமாக இந்த மழை முடிகிற வரைக்கும் அப்பப்போ என்ன அப்டேட் கிடைக்கும் அதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு வீடியோ வாயிலாக சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். என் பேர் கோமதி நாயகம் விசு. நன்றி.